Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சொந்த வீடு இல்லையா, அப்படி இல்லைன்னா வீட்டு மனையே இல்லையா, அப்போ உங்களுக்கான அறிவிப்பு தான் இது. பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திலேருந்து 4 லட்சம் முதல் ஸ்டார்ட் ஆகுது. வீடாகவும் கிடைக்குது, வீட்டு மனைகளாகவும் கிடைக்குது. இது குலுக்கல் முறையில் கொடுக்குறாங்க. யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் தான் இதுக்கு எலிஜிபிலிட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பேங்க் லோனும் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் பேங்க் லோன் எலிஜிபிள். இதற்கு அப்ளை பண்ணிங்கனாக்கா நீங்கள் மினிமம் சேலரி எவ்வளோ இருக்கணும், ஏஜ் லிமிடேஷன் என்ன இருக்கணும் என்ற முழுமையான தகவல் தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் 4 மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த ஓப்பனிங்கு என்னென்ன இடத்துல இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலான்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டாக இன்றைக்கி தினத்தந்தி பேப்பரில் வந்திருக்கு. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக இணையதள குழுக்களில் முதலில் வருவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. மலிவு விலையில் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் மனைப்பிரிவுகள் உங்கள் நுழைவாயில் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தை சேர்ந்த அனைவரும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எதுக்கு சார் நம்ம தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் தான் வீடு வாங்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா, ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்கனாக்கா எந்த ஒரு பேக் ரெண்ட் செக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. கவர்மெண்ட்டே கொடுக்கும் ஒரு சூப்பரான திட்டத்தின் மூலமாக வீட்டு மனைகள் இது குறைந்த விலையில் தான் இருக்கும். கவர்மெண்ட் ஃபிக்ஸட் ரேட்டில் தான் இருக்கும். அதிக விலை கொடுத்து வாங்க போகிறதில்ல. இப்போ இந்த வீட்டு வசதி வாரியம் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது, அதுக்கப்புறம் மதுரை மாவட்டத்தில் இருக்குது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் இருக்குது. மொத்தம் 4 மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சென்னையிலையும் அண்டு செங்கல்பட்டுலேயும் அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது. அண்டு புதுக்கோட்டையிலும் மதுரையிலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு மனை பிரிவுகள் விற்பனை கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வீட்டு மனை பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து எல்ஐஜி சொல்லுவாங்க, லோ இன்கம் குரூப்பு, எம்ஐஜினா medium income group, higher income குரூப்புன்னு சொல்லிட்டு மொத்தம் 3 விதமாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனும் அப்ளை பண்ணலான்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் நேரடியாக கொள்முதல் திட்டத்தின் கீழ் விற்பனை செய்வதற்கு பொதுமக்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இந்த QR கோடு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கனாக்கா உங்கள் மொபைல்லேயே இதுக்கான ஆர்டிக்கல் டவுன்லோட் ஆகிடுது. இதில் என்ன மாதிரியான வீட்டு மனைகள் இருக்குன்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இணையதள விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் என்ன என்றதை முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ அடுத்தது பார்க்கலாம் வாங்க நோட்டிஃபிகேஷனை. நான் அந்த QR கோடை பேஸ் பண்ணி நான் டவுன்லோட் பண்ணிவிட்டேன். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இல்லை சார் நான் QR கோடெலாம் வேணாம்னா இந்த PDF ஃபார்மேட்டை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். குறைந்த வருவாய் எல்ஐஜின்னு சொல்லுவாங்க, லோ இன்கம் குரூப் பிரிவினை சேர்ந்தவர்கள் 116 அடுக்குமாடி குடியிருப்புகள் இணையதளம் மூலமாக குழுக்கள் மூலம் விற்பனைக்கு வாயிலிருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே போல் தான் எல்லா இதுக்குமே ஆர்டிகளுக்கும், அதாவது எல்லா அந்த 4 பகுதிக்கு இப்போ செங்கல்பட்டு பார்க்குறோம், சென்னை, அதுக்கடுத்து புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் மதுரை, இந்த 4 இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ அழகு, திட்ட விவரம் என்ன, மொத்த திட்ட பரப்பளவு என்ன, பரப்பளவு விவரம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். 21 வயது நிரம்பியவர்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் தனது பெயரிலோ அல்லது கணவர் மனைவி பெயரிலோ மைனர் குழந்தை பெயரிலோ எந்த ஒரு மனை, வீடு அல்லது அடுக்குமாடி குடியிருப்புகள் வாங்கியிருக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. குறைந்த வருவாய் பிரிவு எல்ஐஜி வருவாய் வருவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 25,001 ரூபாயிலிருந்து முதல் 50,000க்குள் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இன்கம் அவங்களுக்கு குறைந்த வருவாய். அதுக்கப்புறம் மத்திய எம்ஐஜின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீடியம் இன்கம் குரூப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50,000 முதல் 70,000 வரைக்கும் சம்பளம் வாங்குறதுக்கு அப்ளை பண்ணலாம். சார், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், நான் அப்ளை பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ண முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து காலை 10 மணி முதல் 6ஆம் தேதி ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இணையதளம் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கணும் என்றதை வேணும்னு நினைக்கிறாங்க, ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணணுன்ற வேணும்னு நினைக்கிறாங்க, கமெண்ட்டை சொல்லுங்கள். டெஃபினட்டாக ஆகஸ்ட் 6க்கு அப்புறம் நம்ம இதற்கான வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். அதை வந்து கமெண்ட்டில் மோர் இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் டைப் பண்ணி விடுங்க. இதுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எல்ஐஜினா 236 ரூபா ப்ளஸ் பதிவு கட்டணம் 200 ரூபா, மொத்தம் 436 ரூபா கட்டணும். அது எம்ஐஜினா 354 ரூபா 200 ரூபா சொல்லி கொடுத்துருக்காங்க. 554 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு. இதில் 90 நாட்கள் மீதமுள்ள 90% ஒதுக்கீட்டாளர்கள் வீட்டு வசதி வாரியத்தை மின் சேவை இணையதளத்தில் பதிவு செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 10% நீங்கள் கட்டியாகணும். நீங்கள் வாங்குகிற அமௌண்ட்டுக்கு 10% கட்டணும். இப்போ எல்ஐஜி குரூப்பில் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அலகு எண் 26 பேஸ் பண்ணி 247 698 ஸ்கொயர் ஃபீட்டில் பரப்பளவில் சதுர அடியில் வீடு இருக்குது. 2 BHK. இது வந்து பார்த்தீங்கன்னா 39,58,858,000 சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன வசதி இருக்குது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிட்டு அவங்களோட toll free number, WhatsApp number எல்லாமே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிங்க. வீட்டு மனை பிரிவு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இது வந்து பார்த்தீங்கன்னா துணைக்கோள் நகரம் வரப்போகுதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. முள்ளூர் துணைக்கோள் நகரம் சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் வரப்போகுது. டிஎன்ஹெச்பி இல்லைன்னா HIG, MIG, LIG and economical weaker section சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃபார்மேட்டு தான். எல்ஐஜிக்கு என்ன சேலரி இருக்கணும், எம்ஐஜி என்ன சேலரி இருக்கணும், 25,000க்குள்ளே இருக்கவங்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். எக்கனாமிக்கல் இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்ப கட்டணம் அதே விண்ணப்ப கட்டணம் தான். 4 லட்சத்தில் 3 லட்சத்துலேருந்து கூட இருக்குது. இடபிள்யூஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்சத்துக்கே உங்களுக்கு வீட்டு மனை பிரிவு இருக்குது. அலகு எண் பார்த்தீங்கன்னாக்கா பரப்பளவு சதுர அடி பார்த்தீங்கன்னாக்கா 347 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1645 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்கும். 3 லட்சம் முதல் 19 லட்சம் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே போல் மதுரை மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சென்னையிலையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணுன்றவங்க அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்ளை. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பர்கான் பேட்டையில் 120 அடுக்குமாடி குடியிருப்பு முதலில் வருவர்களுக்கே முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. சென்னையில் தான் இருக்குது. இது ரொம்ப ஹை இன்கம் உள்ளவங்க தான் அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். இதுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. கவர்மெண்ட் லோனும் இருக்குது. உங்களுக்கு கவர்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஐ பேங்க்லேயே உங்களுக்கு லோனு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. நீங்கள் எந்த பேங்க்கில் சொல்கிறீங்களோ குறைஞ்சபட்ச வட்டியில் வாங்கி கொடுக்குறாங்க.
10% முன்பணமாக கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட சேலரி, அதாவது எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ளாட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 990 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1013 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். பிரிக்கப்படாத நில வாங்க சொல்லியிருக்காங்க. 80 லட்சத்துலேருந்து 82 லட்சம் இருக்கும். எம்ஐஜி தான் இது. மீடியம் இன்கம் குரூப் தான் அப்ளை பண்ண முடியும். அதாவது 50,000லேருந்து 70,000 ரூபா சேலரி வாங்க தான் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன சேவைகள் இருக்குது? 3 விதமான லிஃப்ட் இருக்குது. 24 24/7 நீர் வரத்து இருக்குது. பாதாள சாக்கடை கனெக்ஷன் தனியாக கொடுத்துருப்பாங்க. எல்லா வசதிகளுடன் இருக்க தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சொல்லியிருக்கிற எல்லா கண்டிஷனுமே சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி தான் இருக்கும். இதில் வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இந்த 4 குரூப்பில் இது பார்த்தீங்கன்னாக்கா சென்னை, செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, மதுரை. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எய்ம்ஸ் மருத்துவமனை பக்கத்துலேயே வீட்டுமனை பிரிவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான டீட்டெயிலாக QR code கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்களும் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இது ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கணும்னு நினைக்கிறேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு இல்லைனா வீடு, வீட்டு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.